கேட்டை நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு எல்லா யோகமும் கிடைக்கணும்னா சின்ன விஷயம் தாங்க. பொதுவாகவே கேட்டை நட்சத்திரத்தை பிறந்தவங்க அவங்க பெயர்களில் சொத்து வாங்குறதோ அவங்க பெயரில் தொழில் செய்யறதோ இருக்கக்கூடாது. ஏன்னா சந்திரன் நீச்சமான இடமா இருக்கு அந்த நட்சத்திரம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவங்க யோகத்தை பெருகணும் அப்படின்னா மனைவி பேரில் சொத்துக்கள் வாங்கலாம், மனைவி பேரில் தொழில் செய்யலாம். இது ரொம்ப யோகத்தை கொடுக்கும். இன்னொன்று இந்திரனோட நட்சத்திரம் கேட்டை, இவர்களுக்கு தவறு செய்வதற்கான வாய்ப்புகள் சரளமாக கிடைக்கும். எல்லா விதத்தையும் அவங்களுக்கான சந்தர்ப்பங்கள் அமையும். அந்த இடத்துல அவங்க கவனமாக இருந்து தப்பிச்சு வந்துடணும். இல்லைன்னா அவங்களுடைய பெயர் புகழ் கெடுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். இவங்க எளிமையான வழிபாடு என்னன்னு கேட்டிங்கன்னா ஹனுமன் வழிபாடு. ஹனுமன் வழிபாடு தொடர்ச்சியாக பண்ணும்பொழுது இவங்க எவ்வளோ பெரிய பிரச்சனை தப்பிச்சுக்க முடியும். இவங்களுக்கு யோகங்கள் நிறைய கிடைக்கும். தொடர்ச்சியாக செய்து பாருங்க. கேட்ட நட்சத்திரக்காரங்க இந்த சின்ன சின்ன விஷயங்களை வாழ்நாள் பூரா பயன்படுத்திங்க அப்படின்னா மிகப்பெரிய உயரத்துக்கு எந்த விதமான வீழ்ச்சியும் இல்லாமல் உயரத்தை நோக்கி போக முடியும். இது போன்ற மருத்துவம், ஜோதிடம், ஆன்மீகம் சார்ந்த தகவல்களுக்கு Agathiyam Talks சேனலை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.